ஏன் மாரி சொல்லுதுன்னு தப்பா எடுத்துக்காதியா. என்னய்யா உனக்கும் துளசிக்கும் பிரச்சனை? அந்த பிள்ளை எம்புட்டு சொல்லி கேட்காம போயிருச்சே. என்ன வஞ்ச? அந்த பிள்ளை சட்டுன்னு கோபப்படுற பிள்ளையும் இல்லையே. அது வாட்டு பையன் தூக்கிட்டு போயிருச்சு. நானும் எம்புட்டோ சொன்னேன், கேட்கல. என்னதான் அப்படி உங்களுக்குள்ள பிரச்சனையோ தெரியல. இந்த பாரு மாரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாலு சொவத்துக்குள்ள இருக்கணும், வெளியே எங்கேயும் போகக்கூடாது. புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது விழுந்தா போயிருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கணும். என்ன எதுக்கு போனாட்டு எனக்கும் தெரியல, ஒண்ணும் விளங்கவும் இல்ல. மாரி அப்பதான் சொல்லுதேன் கேளுப்பா, நாளைக்கு போய் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா. பாவம் இல்லையா, வருத்தப்பட்டு பேசிடுச்சு, பாவமா இருந்து போயா போ, நாளை போய் கூட்டிட்டு வந்துருனே. என்ன மாரி உனக்கும் துளசிக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியல. நானும் அப்பத இருந்தே கேட்டுக்கிட்டே இருக்கேன், வாயே திறக்க மாட்டேங்க. ஏன் வாய் திறக்க கூடாதுன்னு இருக்கியோ? மாரி உனக்கிட்ட நான் கல்யாணத்துக்கு முன்னமே சொல்லியிருக்கேன், நம்மளை நம்பி வர பிள்ளைய நல்லபடியா கண்கலங்காம பாத்துக்கணும் அப்படின்ட்டு உன்ட்ட எம்புட்டோ சொல்லியிருக்கேன். அந்த பிள்ளை இன்னைக்கு அழுதுட்டு போனது எனக்கு மனசே இன்னும் ஆறல. அப்படி என்னையா உனக்கு அவளுக்கு பிரச்சனை? சொல்ல முடியாத பிரச்சனைன்ட்டு என்ன இருக்குது? சொன்னாதானே எங்களுக்கும் தெரியும்.
அப்படி இல்ல இல்லம்மா, அவளுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுதா. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. கல்யாணம் ஆகி 2 மாசம் தானே ஆகுது, அதுக்கடையில வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு என்ன? எனக்கெல்லாம் அதுல சுத்தமா உடன்பாடே இல்ல. அன்னைக்கும் பாரு, சரவணே கால் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு உடனே நான் பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு நான் அன்னைக்கே எனக்கு பிடிக்கல, சரின்ட்டு பேச விட்டுட்டேன். இன்னைக்கு அந்த மாதிரிதான் எல்லாம் அந்த ஊர்ல இருந்து ஒரு நிகின்ட்டு ஒரு ஃப்ரெண்டு உண்டு அவளுக்கு, அந்த சோடாபட்டி, அதுதான் கால் பண்ணி இவ்வளவு ஏதாவது இலக்கி இலக்கி விடும். கல்யாணத்துக்கு முன்னமே அப்படிதான் இந்த பிள்ளை போன் போட்டாலும் எங்களுக்குள்ள ஏதோ சண்டை தான்.
நிகினா அந்த ஒரு கண்ணாடி போட்ட புள்ள பாப் கட் பண்ணி இருந்துச்சே, இந்த கல்யாணத்துக்கு கூட ரெண்டு பேரும் போயிட்டு வந்தீங்களே, அந்த புள்ளையா? ஏ பார்த்தா நல்ல பிள்ளையாட்டம் தானே இருந்துச்சு, அவ என்ன சொல்ல போறா?
ஆமா அந்த பிள்ளைதான். அந்த பிள்ளை பேச்ச கட்டிக்கிட்டு ஏதோ நம்ம ஊர்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணுங்க, அதுக்கு இப்பவுமே நகையெல்லாம் தாரேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா. நானே ஏற்கனவே செம கடுப்புல இருக்கேன், இதுல இவ வேற. அதான் வஞ்சுவிட்டேன். சரி இருக்கலாம் இல்ல, அவ பாட்டு பொட்டியும் தூக்கிட்டு போறலாம்.
சரியா அவதான் போறல்ல, நீ யாரும் போகாத பெசாட்டி ஈடி எங்கிட்டும் போக கூடாதுன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுதியா? பெசாட்டு இருந்துட்டியா, அப்படிலாம் இருக்க கூடாது, தப்பு மாதிரி. புருஷன் முன்னாடி சண்டை எப்பவும் வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வெளியே போக கூடாது இல்லையா?
ஐயோ அம்மா, ஏற்கனவே நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இதுல இது வேற. அவங்க என்ன என்ன நினைப்பாங்க? நல்ல விதமா நினைச்சிட்டு இருந்தாங்க, பையன் தூக்கிட்டு போயிட்டாளா என்னை தப்பா இல்லாம நினைப்பாங்க. இவ்வளவு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா?
சரியா இருக்கட்டு, நடந்ததெல்லாம் இருக்கட்டு. நாளைக்கு போய் முத வேலையா போய் அவளை கூட்டிட்டு வர என்ன?
இல்லம்மா, போனான்ல பெருசா பையன் தூக்கிக்கிட்டு 2 நாள் அங்க இருக்கட்டு, அதுக்கப்புறமா நான் கூட்டிட்டு வரேன். இந்த பாருங்கம்மா, அவ வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்றதுல எனக்கு எந்த உடன்பாடும் இல்ல. நான் அதை என்னைக்கும் ஒத்துக்கிடவும் மாட்டேன். நாங்க என்ன வேலை பார்த்து தரமோ அதை வச்சு நம்ம குடும்பத்தை கழிச்சா போதும், வேற எதுவும் பெரிய வருமானம்லாம் தேவையில்லை.
என்ன மாதிரி இப்படி பேசுற? எங்களை மாதிரியா படிப்பறிவு இல்லாம? அந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்குல்ல, அத வீட்டோடி வச்சு இது பண்ணுவானே. ஏதோ அவ ஆசைப்பட்ட மாதிரி ஏதோ வச்சு கொடுத்தா பாத்துக்கிடுவாள்ல, அவளுக்கும் நேரம் போன மாதிரி இருக்கும்.
அட அம்மா, என்னம்மா இந்த விஷயத்துல போய் இவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதனாலதான் அவளுக்கு எனக்கு சண்டையே. வேலைக்கெல்லாம் அவ எதுவும் போக வேணாம், இதை பத்தி நீங்க பேசவே வேணாம். மொத்தத்துல என்ன யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க.
பாருங்கத்த, நல்லது சொன்னாலே உனக்கு பிடிக்க மாட்டேக்கு. ஏன் தான் இப்படி வாரானோ எனக்கு தெரியல. அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டா 2 நாள் போகட்டும். என்ன சொல்ல போங்க. நல்லா தானே குடும்பம் போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு இப்படி ஆயிடுச்சே, கந்தட்டி போட்ட மாதிரி. நாளைக்கு காமாட்சிட்டு சொல்லி சுத்தி போட சொல்லணும். கண்ணுலயே விழுந்துருச்சு போல.
அப்பத்தா வெத்தலை கேட்டில, இந்தா வெத்தலை, தேன் மிட்டாயி, அப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு பிடிக்கும்ல, வாய்க்கு மிதமா இருக்குன்னு நீ இந்தா சாப்பிடு.
இருக்கிறத பாரு, சும்மா இருந்த பிள்ளைய தேவையில்லாத சண்டையை போட்டு அனுப்பிக்கிட்டு மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான், தூக்கி வச்சுக்கிட்டு.
அம்மா, அண்ணி எங்கம்மா? நானும் வந்ததுல இருந்து வீடு முழுக்க தேடியாச்சு. உங்கள்கிட்ட ஒரு 10 தரம் கேட்டிருப்பேன், மாரியண்ணன் ஒரு 10 தரம் கேட்டிருப்பேன், யாரும் வாயே திறக்க மாட்டேங்கிறீங்களே. அண்ணி எங்க? அண்ணிட்ட ஒரு விஷயம் பேசியே ஆகணும். அண்ணே, நீ எதுவும் சொல்ல, அண்ணி எங்க போயிருக்காங்க? இன்னைக்கு அண்ணி வெஜிடபிள் ரைஸ் பண்ணி தந்தாங்க. அப்பா பிரமாதமா இருந்துச்சு. எங்க கிளாஸ்ல எல்லாரும் ஆளுக்கு ஒரு கை எடுத்துட்டாங்க. எனக்கே இம்புட்டு காய் தான் கிடைச்சது. அதான் என் கிளாஸ் பிள்ளையெல்லாம் சொல்லியிருக்காங்க, நாளை இருந்து நீ கூட ஒரு டிஃபன் பாக்ஸ் கொண்டுட்டு வான்ட்டு. அண்ணிட்ட சொல்லணும், நீ சாப்பாடு கட்டுறதா இருந்தா ரெண்டு ரெண்டு கட்டுங்கன்ட்டு. ஏன் தான் எல்லாரும் இன்னைக்கு அமைதியா இருக்கீங்களோ தெரியல. அம்மா, அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல நினைச்சேன். என் கிளாஸ்ல எல்லா பிள்ளைகளும் போன் வச்சிருக்குதுங்க. எனக்கும் ஒரு போன் வாங்கி கூடம்மா. போன் எதுக்குண்டா? இந்த படிப்பு விஷயமா சில ப்ராஜெக்ட்லாம் அனுப்புவாங்க, நானும் அனுப்ப வேண்டி இருக்குல்ல. இது அண்ணனுக்கு போன போன எடுக்க வேண்டியதா இருக்கு. எனக்குன்ட்டு ஒரு போன் இருந்தா அதுலயே நான் எல்லாம் அனுப்பிப்பேன், எழுதிக்கிடுவோம்ல. அதுக்குதான், வேற எதுக்கும் இல்ல. வாங்கி கொடுப்பீங்களா?
என்ன எல்லாரும் குளிர் விட்டு திரியுறீங்களோ வீட்டுல? வர வர என்ன வளர்ந்துட்டா கை நீட்ட மணி நினைச்சுக்கிட்டீங்களோ? ஆள் ஆளுக்கு திமிரு பிடிச்சு திரியுறீங்க. போனா போனு, நீ படிக்கவே எனக்கு விருப்பம் இல்ல, இதுல போன் வேண்டி கிடக்கு போனு. நீ காலேஜுக்கே போண்டா, பேசாட்டி வீட்டுல கிட. படிக்கலன்னு தான் அங்க வாழுது.
ஏம்மா இப்ப என்ன அடிச்ச? வாங்கி தரேன்டா வாங்கி தரேன்னு சொல்லு, வாங்கி தரலைன்னா வாங்கி தரலன்னு சொல்ல வேண்டியதுதானே. அதுக்கு எதுக்கு என்னை இப்படி அடிச்ச?
என்ன எல்லாரும் குளிர் விட்டு திரியுறீங்களாக்கும்? வளர்ந்துட்டா அடிக்க மாட்டேன்னு நினப்பு, கைய வச்சா தாங்க மாட்டீங்க. படிக்கலாம்ல படிப்பு, படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். இப்ப படிச்சவங்க எல்லாம் பட்டம் விட்டுட்டாங்க, இவதான் இன்னும் படிக்க இருக்கா.
என்ன நடக்குதுங்க? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆளாளுக்கு முகத்தை மட்டும் தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, நம்ம தெரியாம தலைய கொடுத்துட்டோமோ?
என்ன உள்ள ஒரே சத்தமா இருக்குது? அம்மா கோவமா பேசுதாங்க. அப்பத்தா, உள்ள என்ன இது சண்டை நடக்குதா? என்ன அம்மா ரொம்ப கோவமா பேசிட்டு போறாங்க?
அதை ஏன் கேட்க சரவணா, இன்னைக்கு என்னன்னு தெரியல. துளசி வீட்டுக்கு போகணுன்ட்டு காலையில சொல்லிட்டு இருந்தா. மாரியும் கூட்டு போறதா சொல்லியிருப்பான் போல. சாயந்தரம் கிளம்பி நின்னா. திடீர்னு ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவ பையன் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா. நானும் எம்பிட்டோ சொன்னேன், நானும் அம்மாலும், ஏம்மா நில்லு இரி, அவனுக்கு ஏதோ பிரச்சனை போல பேசாட்டி இருன்னு. அவளும் கேட்கல, வீட்டை பார்த்து போயிட்டா. அதான் அவ வந்துகிட்டு கிடக்கா.
என்ன அப்பத்தா சொல்லுத? அன்னிக்கும் அண்ணனுக்கும் சண்டையா? இது எப்ப நடந்துச்சு? அண்ணி சண்டை போடுற குணம் இல்லையே, அமைதியான குணம்ல.
ஆமையா, அதத்தான் இம்புட்டு நேரமா காமாட்சி அவன்கிட்ட கேட்டுட்டு இருக்கா. வாயே திறக்க மாட்டேக்கான். அதான் கோவத்துல அவ ஏதோ பேசுதா. என்னமோ ஏதோ அவங்களுக்குள்ள என்ன நடந்தது நமக்கு என்ன தெரியும் சொல்லு.
சரி அப்பத்தா, நான் அண்ணன்ட்ட என்னன்ட்டு கேக்குறேன். நீ உள்ள போய் படு, பனி விழுது. ஐயோ, எல்லாம் நம்மளாலதான். பாவம், அது பாட்டு சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாம் இந்த பொன்னி சனினால வந்தது. ஷோ, என்னைய மன்னிச்சிருனே, என்னால உனக்கும் அண்ணிக்கும் பிரச்சனை. ஷோ ஷே, நாளைக்கு அண்ணிக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லணும். அவங்களுக்கு தெரியாது இல்ல என்ன நடந்து யாது நடந்துன்ட்டு.
அத்தா, என்னை நீ கண்டிப்பா தப்பா தான் எடுத்திருப்பேன்ட்டு எனக்கு தெரியும். உன்னைய பத்தி எனக்கு தெரியாமே இருக்கு. என்னை மன்னிச்சிருத்தான். வீட்டுல அவங்க பேரை காப்பாத்தணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி பேசினேன். நான் என்னைக்கும் உன் பொன்னிதான் தான். நான் என்னைக்கும் உன் பொன்னிதான். பொறு, 2 நாள்ல நானே உன்னை தேடி வந்துருவேன்.
ஏன் பொன்னி, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? பாரு, உன்னால இல்ல இல்ல நம்மளால ஏன் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பிரச்சனை. ஷே, இன்னும் எம்புட்டு பாவத்தை தான் நான் இல்ல நீ சேர்க்க போறியோ தெரியல. ச்சே, இந்த பூ மாதிரி லீவ் போட்டான்ட்டு நம்மளும் போட்டோமே. நம்மள சொல்லணும். இன்னைக்கு பார்த்து ஒருத்தனும் இல்லையே விளையாடுறதுக்கு. எவனாவது வருவான் கிரிக்கெட் விளையாடலான்ட்டு வந்தா ஒரு பையிலையும் காணும். அவ்வளவு சின்சியர் ஆயிட்டானவாக்கும் எல்லாரும். ச்சே, போர் அடிக்குது. ச்சே, ஒத்தையில விளையாடுறதுக்கும் ஒரு மாதிரியா இருக்குது. சாட்டு வீட்டுக்கு போவோம். நீங்க இருந்தா என்ன செய்ய, வீட்டுல போயாவது டிவிய பாப்போம்.
அத்தா, அத்தா.
என்னடி, ஸ்கூலுக்கு போல நீயும்?
போத்தான், நீ தான் ஸ்கூலுக்கே வரல. நான்லாம் ஸ்கூலுக்கு போக தான் செஞ்சேன். இன்டர்வெல் பீரியடுல போய் பார்த்தேன், உன்னைய காணல. உன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், அவன் தான் சொன்னான் அவன் இன்னைக்கு வரவே இல்லைன்ட்டு. அப்புறம் என்ன செய்ய இருந்து வயித்தவலின்ட்டு போய் சொல்லிட்டு நானும் ஓடியாந்துட்டேன்.
ஏய், உனக்கு என்ன? நான் ஸ்கூலுக்கு போவே போக மாட்டேன், வீட்லயே கூட இருப்பேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? ஏன் நான் போகாட்டா நீ போக மாட்டீங்களோ? பேட்டை கொண்டே மண்டை மேல அடிச்சு போடுவேன். போடி எங்கிட்டு.
நீ எங்க இருப்பியோ அங்கதான் நானும் இருப்பேன். நீ ஸ்கூலுக்கு போல நானும் போகவே மாட்டேப்பா. அத்தா, உன்கிட்ட ஒண்ணு கேக்குதே, சொல்லுவியா? உனக்கு ஏதாவது ஆசை இருக்குது? உன் ஆசையை ரெண்டு சொல்ல கேட்கட்டும்.
ஆசையா? எனக்கா?
ஆசை எதுக்கு வருது? நமக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலன்ட்டா அதுக்கு மேல ஆசை வரும். எனக்கு தான் அப்படி எதுவுமே இல்லையே. நான் எதை கேட்டாலும் எங்க அப்பா மொத எனக்கு வாங்கி தருவாரு. அதனால ஆசைன்ட்டு பெருசா எதுவும் இல்ல. ஏன், உனக்கு எதுவும் ஆசை இருக்குதோ?
ஆமாத்தான், எனக்கு நிறையவே ஆசை இருக்கு. அதுல முத ஆசை என்ன தெரியுமா? உன்னைய கல்யாணம் பண்ணாதியா. எங்க அப்பா கூட அன்னைக்கு சொன்னார்ல, நம்ம ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்போன்ட்டு.
என்ன, உன்னைய போய் நான் கல்யாணம் பண்ணதா? மாமா ஏதாவது சொல்லுவாரு பேச்சுக்கு, அதுக்குன்ட்டு உன்னைய கல்யாணம் பண்ண முடியுமா? உன் கண்ணும் முண்டா கண்ணும் வச்சு பாக்குற பார்வை இருக்குதே, அப்பா சுத்தமா எனக்கு பிடிக்காது. உன் சுருண்ட முடி இருக்க, அந்த ரெண்டு சோட்டா பீனுக்கு முடியுமே நிக்குதே, அதெல்லாம் கண்டா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுல கல்யாணம்ல கல்யாணம், எனக்கு வரவங்க நல்ல அழகா இருக்கணும், சின்ன கண்ணா இருக்கணும்.
பொய் சொல்லாத, நீ விளையாட்டுக்கு தானே சொல்லுத, என்னைய கோவப்படுத்தணுட்டு தானே? சரி சரி, இன்னொரு ஆசையை சொல்லுதே, அதையும் கேளு.
அதான், நீ வேலை பாப்ப வளர்ந்தோடனே அதுல வர காசுல எனக்கு முத முத கொலுசு வாங்கி கொடுக்கணும். அதை என் கால்ல போட்டுட்டு ஜிங்கு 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 ஜிங்குட்டு நடக்கணும். அதான் ஆசை. அப்புறம்
ஏம்மா தாயே, போதும் போதும் உன் ஆசையெல்லாம். ஆசைன்டா ஒண்ணு ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இது என்ன விட்டா அடிக்கிட்டே போற. இன்னும் கொஞ்சம் கேட்டேன்ட்டு வையேன், நீ பெருசா வளர்ந்தோடனே கார் வாங்கித்தான்ட்டு ஆசைப்பட்டேன், கார் வாங்கி கொடுன்ட்டு கேப்ப போல இருக்குதே. ஆளை விடுமா.
உண்மையிலே உனக்கு என்னைய பிடிக்காதா?
ஏம்மா தாயே, அழுது வடியாத, சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன். உன்னைய எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். போதுமா, வீடு போய் சேரு.
அத்தான், எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்துக்கூட. நீயும் ஸ்கூல் லீவ் போட்டிருக்க, நானும் லீவ் போட்டிருக்கேன். எனக்கு சைக்கிள் ஓட்டவே தெரியாது, உருட்டதான் தெரியும்.
அட, சைக்கிள் ஓட்ட தெரியாதா உனக்கு? சைக்கிள் ஓட்ட தெரியாம ஏடி இம்புட்டு பந்தா வந்திருக்க? உன் அண்ணன் தான் கிடக்கான வீட்டுல, அவன்கிட்ட சொல்லி சைக்கிள் ஓட்டி பழக வேண்டியதுதானே.
அவன் என்கிட்ட சொல்லி கொடுக்குறான், அவன் கொடுக்கவே மாட்டான். அன்னைக்கு இப்படிதான் சொல்லி கொடுக்கன்ட்டு கீழே தள்ளி போட்டுட்டான். கை காலெல்லாம் உறைஞ்சு போச்சு. வீட்டுல சைக்கிளே எடுக்க கூடாதுன்ட்டாக. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லன்ட்டு எடுத்துட்டு வரேன்.
பாதச்சுவடு தேடி தேடி கால்கள் நோய்ந்து போனதே. நானும் அழுது தீர்ந்ததாலே கண்கள் ஏழை ஆனதே. தலைவிதி என்னும் வார்த்தை இன்று கவலைக்கு மருந்தானதே. பேதங்களே வாழும் வரை சுகங்களே காதல் கதை. கார்கால மலர்களும் என்னோடு தள்ளாடும்.